Hi friends, welcome back. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஃப்ரெண்ட்ஸ், இப்போலாம் பார்த்தீங்கன்னா இந்த ஹைப்ரிட் வெரைட்டியில் வந்து செம்பருத்தி நிறையா வந்திருக்கு ஃப்ரெண்ட்ஸ். நிறையா கலரில் இருக்குது. ஆனால் ஒவ்வொரு பூவுமே நல்லா பெரிய பெரிய சைஸில் வந்து வரும். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா பிங்க் கலரில் இருந்தது. ஆனால் என்ன ஒரு பிரச்சனைன்னு பார்த்தீங்கன்னா, இது போல் ஹைப்ரிட் வெரைட்டியில் வந்து பூக்கள் வந்து அதிகமாக வராது. அதாவது ஒரு செடிக்கு ஒரு மூணு பூ நாலு பூ அந்த அளவுக்கு தான் வரும். அதிகபட்சமாக ஒரு நாலு பூ வர்றதே பெருசு. ஸோ ஊருக்கு போயிருந்தப்போ நான் அங்கே பார்த்த இந்த செடின்னு பார்த்தீங்கன்னா செம்பருத்தி. அப்போ எனக்கு தோணுன ஒரு விஷயம், கண்டிப்பாக நம்ம வீட்டில் ஒரு நாட்டு செம்பருத்தி வெரைட்டி வந்து கண்டிப்பாக வைக்கணும் அப்படின்னு தான் தோணும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த ஒரு செடி இருந்ததுன்னா நம்மளுக்கு பூவுக்கு வந்து எப்பயுமே பஞ்சம் இருக்காது. சாமி ஃபோட்டோஸ்க்கு டெய்லியுமே நம்ம ம திருப்தியாக பூ வந்து பறித்து நம்ம போடலாம் அப்படின்னு தோணுச்சு. இது பார்த்திங்கன்னா ஒரே ஒரு செடி தான் ஃப்ரெண்ட்ஸ். சுற்றி எல்லா இடத்துலையும் பூ வந்து இருக்குது. ஸோ அதனால் நம்ம என் ஹைப்ரிட் வெரைட்டி கலர் கலராக நம்ம வாங்கி வச்சாலும் கட்டாயம் வீட்டில் நம்ம இந்த ஒரு செடியை வச்சுக்கிட்டா எப்போவுமே பூ இருந்துக்கிட்டே இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா கிச்சனோட இந்த கவுண்டர் டாப்பும் சிங்க்கை வந்து கொஞ்சம் டீப் க்ளீன் பண்ணலாம் அப்படின்னு தான் நான் எடுத்து வச்சுட்டு இருந்தேன். ஸோ அதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா ஊர்லேருந்து இந்த முருங்கை ம- காயும் கொண்டு வந்திருந்தேன். ஸோ இதையுமே வந்து நம்மளோட அந்த வெஜிடபிள் ட்ரேலேயே வந்து போட்டு வைக்கலாம். ஸோ இது வந்து ரீசெண்டாக வாங்கின ஒரு பாஸ்கெட் தான் ஃப்ரெண்ட்ஸ். இதில் வந்து பார்த்திங்கன்னா அந்த ட்ரிப்பிங் ட்ரேவும் கொடுத்துருக்காங்க. அதனால் காய் வந்து சீக்கிரமாக கெட்டு போகாமல் இருக்கும், தண்ணி எதுவும் அது மேலே படாமல் இருக்கும் இல்லைங்களா அப்படின்னு தான் இது வந்து வாங்கியிருக்கேன். ஸோ ஆல்ரெடி யூஸ் பண்ணிகிட்ருக்கு, நல்லா தான் இருக்குது. ஸோ முருங்கைக்காயும் வச்சு பார்க்கலாம், எவ்வளோ நாளைக்கு வந்து அது ஃப்ரெஷ்ஷாக இருக்குது அப்படிங்கிறதையும் பார்க்கலாம் அப்படின்றதுக்காக போட்டு வைக்கிறேன். பொதுவாக முருங்கைக்காய் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஸ்டீல் பாத்திரத்தில் போட்டு வைக்கும்போது கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு வாரம் போலவே ஃப்ரெஷ்ஷாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம ஊர்லேருந்து கொண்டு வரணும்னா ஒரு ரெண்டு வாரம் போலவே நம்ம வச்சு பயன்படுத்தலாம். அந்தளவுக்கு அந்த ஃப்ரெஷ்னஸோடய இருக்கும். ஸோ முதல் டைமாக வந்து ஸோ இந்த பாக்ஸ்லேயும் வந்து ட்ரை பண்ணலாம் அப்படின்றதுக்காக போட்டு வச்சுருக்கேன். நான் சொன்னேன் இல்லைங்க, இன்றைக்கி வந்து கொஞ்சம் டீப் க்ளீன் பண்ணலாம் தான் எல்லாம் திங்ஸ்லாம் எடுத்து வச்சிருந்தேன். அதுவும் இந்த போர் வாட்டர் நம்ம பயன்படுத்தினா இது போல் இந்த சிங்க் எல்லாமே இப்போ வந்து உப்புக்கரை ரொம்ப ஜாஸ்தியாக தான் வரும். ஸோ கொஞ்ச நாளாகவே வந்து ஷாப்க்கும் வீட்டுக்கும் போ போயிட்டே இருக்கறனால வீட்டில் கொஞ்சம் சரியாக கவனிக்க முடியல. அங்கங்கே வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே உப்பு கரையெல்லாம் படிஞ்சிருந்தது. ஸோ இன்றைக்கி எல்லாமே கொஞ்சம் டீப் க்ளீன் பண்ணி எடுத்து வச்சிடலாம் அப்படிங்கிறதுக்காக எல்லாம் எடுத்து வச்சேன். அங்கே சிங்க்கில் மட்டும் உப்பு கரை இல்லை ஃப்ரெண்ட்ஸ். நம்ம பாத்திரத்தை தேய்ச்சிட்டு இங்கே கவுண்டர் டாப் மேலே தானே ஊற்றி வைக்கிறோம். ஸோ அங்கேயும் பார்த்திங்கன்னா அங்கங்கே வந்து அந்த தண்ணி பட்டு உப்பு கரையெல்லாம் இருந்தது. ஸோ அதையுமே டீப் க்ளீன் பண்ணலாம் தான் எடுத்திருக்கேன். இதுக்கு நான் அதாவது இது போல் உப்பு கரை அதிகமாக படிஞ்சிருக்க டைமில் பயன்படுத்துறது பார்த்திங்கன்னா இந்த ரெட் கலர் லிக்விட் தான் ஃப்ரெண்ட்ஸ். இது ஆல்ரெடி கூட நான் ஷேர் பண்ணியிருக்கேன். இது வந்து ஹார்ஷ், ரொம்ப ஹார்ஷாக இருக்காது அந்த கெமிக்கல் வந்து. ஏன்னா சில ஆசிட்லாம் நம்ம யூஸ் பண்ணும்போது பார்த்திங்கன்னா அப்படியே மூக்கில் அந்த நெடி ஏறும், நம்மளால் அந்த இடத்துல நிற்கவே முடியாது, அது போல தான் இருக்கும். பட் இது வந்து பார்த்திங்கன்னா அந்த அளவுக்கு ரொம்ப ஹார்ஷான கெமிக்கலெல்லாம் இருக்காது. அதனால் கொஞ்சம் நம்ம ஈஸியாக வச்சு தேய்க்க முடியும். நான் வந்து இன்றைக்கி ஃபுல்லாகவே அந்த உப்பு இருக்கிற இடத்துலலாம் வந்து கொஞ்சமாக அந்த லிக்விட் வந்து ஊற்றி விட்டுட்டு ப்ரஷ் வச்சு தான் தேய்க்கிறேன். இது எந்த இடத்துல சீக்கிரமாக ரியாக்ட் ஆகும்னு பார்த்தீங்கன்னா, எங்கெல்லாம் உப்பு கரை வந்து படிஞ்சிருக்கோ அந்த இடத்துல நம்ம ஊற்றி விடும்போது உடனே ரியாக்ட் ஆகி அந்த உப்பு கரையை ஃபுல்லாகவே எடுத்துரும்.
ஸோ பதினஞ்சு நாளைக்கு ஒரு டைம் இல்லைன்னா மாசத்துக்கு ஒரு டைம் போ இது போல் நம்ம டீப் க்ளீன் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அந்த உப்பு கரை இருக்கக்கூடிய இடத்துல இந்த லிக்விட் வச்சு தேய்ச்சோம்னா நல்லா சுத்தமாக க்ளீன் பண்ணிக்கலாம். ரொம்ப அழுத்தம் கொடுத்து தேய்க்க வேணாம் மெயினாக. சில நேரங்களில் பார்த்தீங்கன்னா உப்புக்கரை அதிகமாக படிஞ்சிருக்கும் போதும் நம்ம கை வலிக்க வச்சு தேய்ப்போம். ஸோ அது போலலாம் இல்லை, இது வந்து நம்ம தொட்டு தேய்ச்சா மட்டுமே போதும். எனக்கு வந்து இது பயன்படுத்த கொஞ்சம் ஈஸியாக இருக்கனால எல்லா இடங்களையும் இதை வச்சு நான் தேய்ச்சி விட்டுட்டேன். அடுத்து ஸோ அடுத்து இது வந்து பார்த்திங்கன்னா, நான் கிச்சனில் இந்த பயன்படுத்தக்கூடிய இந்த strainer தான். அதாவது தட்டில் ஏதாவது சாத பருக்கோ இல்லை அந்த கருவேப்பிலை இதெல்லாம் இருக்குன்னா நம்ம இதில் வந்து கொட்டி விட்டுட்டு பாத்திரத்தை வந்து ஈஸியாக க்ளீன் பண்ணிக்கலாம். ஸோ உண்மையிலுமே ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மாதம் இருக்கும்னு நினைக்கிறேன் நான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். அந்த கிச்சனில் பார்த்தீங்கன்னா அந்த சிங்க்குள்ளே ஹோல்ஸ்குள்ளெல்லாம் ஒரு பேட் ஸ்மெல் எல்லாம் வரும் இல்லைங்களா? இது பயன்படுத்த ஆரம்பிச்சதுலேருந்து எனக்கு அந்த அடப்போ இந்த பேட் ஸ்மெல் எல்லாம் வர்றது கண்ட்ரோல் ஆயிருக்கு. நல்லாவே டிஃப்ரென்ஸ் தெரியுது. ஏன்னா சின்ன சின்ன சாத பருக்குகளும் அந்த ஓட்டைக்குள்ள உள்ளே போகும்போது நாளடைவில் அது மக்கி ஒரு மாதிரி பேட் ஸ்மெல் வர ஆரம்பிக்கும். ஸோ அதனால தான் பார்த்தீங்கன்னா அந்த தண்ணி எல்லாத்தையுமே இதில் கொட்டி ட்ரெயின் பண்ணிட்டு, இல்லை நம்ம டீ வடிகட்டும் போது அந்த வடிகட்டி எல்லாம் கூட இதில் கொட்டி அலசி விட்டுட்டு அதுக்கப்புறம் தான் நான் வந்து சிங்க்குள்ளே வச்சு வாஷ் பண்ணுவேன். அதனால் கிச்சனில் அந்த ஹோல்ஸும் பார்த்தீங்கன்னா எப்பயுமே கொஞ்சம் நீட்டாகவே இருக்குது இதை யூ பயன்படுத்துறதுக்கப்புறம். ஸோ அதுவுமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம எல்லா நாளுமே இந்த மாதிரி டீப் க்ளீன் பண்ண மாட்டோம். ஸோ அதை வந்து ஒரு பதினஞ்சு நாளைக்கு ஒரு டைம் இல்லை மாதத்தில் ஒரு டைம் வந்து ஃபுல்லாக இந்த மாதிரி ப்ரஷ் வச்சு தேய்ச்சி நம்ம டீப் க்ளீன் பண்ணிக்கலாம். ஏன்னா அதுவும் ஜல்லடம் போல தானே இருக்குது. அந்த அந்த ஓட்டைகளில் சில இடங்கள்ல போய் அந்த பாசம் மாதிரி அடைச்சிரும். ஸோ அதனால் அதையும் வச்சு சுத்தமாக க்ளீன் பண்ணி எடுத்துட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து இந்த பைப்பில் இருக்கக்கூடிய அந்த ஃபில்டர் தான். ஸோ அதுலேயுமே வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் உப்புக்கரை அதிகமாக தான் படிஞ்சிருக்கு. ஒரு பவுலாக அந்த உப்பு இருக்க பக்கமாக திருப்பி வச்சுட்டு அந்த லிக்விடை ஊற்றி விட்டுட்டா எங்கெல்லாம் நான் சொன்னேன் இல்லைங்களா உப்பு அதிகமாக படிஞ்சிருக்கோ அந்த இடத்துல ரியாக்ட் ஆகி உடனே அதை எல்லாமே ரிமூவ் பண்ணிடும். இதுவும் வந்து ஒரு ரெண்டு நிமிஷம் போல் வச்சா போதும். வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம ஸ்க்ரப்பர் வச்சு தேய்ச்சி எடுத்துடலாம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே எல்லாம் க்ளீன் ஆயிடுச்சு. நான் சிங்க்லேருந்து எல்லாமே ஃபுல்லாக டீப் க்ளீன் பண்ணி எடுத்துட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இன்றைக்கி தான் கிச்சனே பார்க்குறதுக்கு நல்லா பளிச்சுன்னு ரொம்ப ஷைனிங் லுக்கோட நீட்டாக இருக்குது. ரொம்ப திருப்தியாக இருந்தது எல்லாம் க்ளீன் பண்ணதுக்கப்புறம் பார்க்கும்போது. ஸோ இது போல் நம்ம ஒரு ஃபிஃப்டீன் டேஸ் ஒன்ஸ் இல்லைன்னா மாதத்துக்கு ஒரு டைம் வந்து க்ளீன் பண்ணிக்கிட்டால் ரொம்ப உப்பு கரையெல்லாம் படியாமல் நம்ம கிச்சனை வந்து நீட்டாக மெயின்டைன் பண்ணிக்கலாம். ஸோ கிச்சனும் சரி சிங்க்குமே ஆல்மோஸ்ட் நல்லா பளிச்சுன்னு சுத்தமாயிடுச்சு. பார்க்கறதுக்கே ரொம்ப நீட்டாகவும் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இந்த லிக்விட் வந்து பார்த்திங்கன்னா எல்லா சூப்பர் மார்க்கெட்லையுமே இப்போ வந்து அவைலபிளாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஈவன் சின்ன சின்ன கடைகளில் கூட இப்போ இந்த லிக்விட் வந்து வச்சுருக்காங்க. ஸோ கண்டிப்பாக ஒரு சிலர் வந்து கேட்பீங்க, எல்லா கடைகளையுமே கிடைக்குது. நீங்களும் வாங்கி ட்ரை பண்ணி பாருங்கள். கிச்சன் எப்பயுமே நீட்டாக மெயின்டைன் பண்ணிக்க முடியும் ஃப்ரெண்ட்ஸ்.